வணக்கம். தவெக எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணி அமைக்க உள்ளது? தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்துள்ளது. அந்த கட்சிக்காக ஒரு கோடி தொண்டர்கள் இதுவரையிலும் பதிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த கட்சியின் தலைவர் திரு Vijay அவர்கள் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு புசி ஆனந்த் அவர்களோடு இரண்டு நாட்களுக்கு முன்பு நீண்ட விசாரணையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் திருத்தும் பணியை மேற்கொண்டுள்ளது. இந்த வாக்காளர் திருத்தும் பணியில் ஆளுகின்ற திமுக அரசு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வாக்காளர்களை விடுபட விடுபடச் செய்யக்கூடிய பணிகளில் ஈடுபடலாம். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அதிகபட்ச தொண்டர்கள் இளைஞர்கள், மேலும் முதன் முதலாக வாக்களிக்க உள்ளவர்கள், பதினெட்டு வயதை நிரம்பியவர்கள் இப்பொழுதுதான் உள்ளார்கள். அவர்கள் ஏற்கனவே வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுவிட்டார்களா? அவர்களுக்கு வாக்குரிமை உள்ளதா? மேலும் வாக்காளர் பட்டியலில் அவர்கள் பெயர்கள் இடம்பெற்றுள்ளதா என்பதை கண்காணித்து உறுதிப்படுத்த வேண்டும். இவற்றைத்தான் நீங்கள் முதலில் செய்ய வேண்டும். நமக்கு வாக்களிக்க வேண்டிய தொண்டர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து வெளியேற்றிவிட்டால் அது கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். எனவே முதலில் இதை பாருங்கள் என கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பை உறுதி செய்ய வேண்டும். தற்பொழுதுதான் மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்காக உறுதிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவில் அவை அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும். அதன் பின்பு ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் என ஒவ்வொன்றாக உருவாக்கப்படும். இதனைத் தொடர்ந்து சார்பு அணிகளும் உருவாக்கப்படும். அடிப்படை கட்டமைப்புகளை உறுதி செய்ய மிக விரைவில் நமது கட்சி தொண்டர்களுக்கு பொறுப்புகளை பிரித்து பகிர்ந்தளிக்க வேண்டும் என கூறியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தோடு யாரெல்லாம் தற்பொழுது கூட்டணிக்கு வர தயாராக உள்ளார்கள் என்றால் இதுவரையிலும் பூஜ்ஜியம்தான் என்று கூற வேண்டும். அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க முனைப்பு காட்டியது, முதல் கட்சியாகவும் விரும்பியது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் இதனை நிராகரித்து விட்டார். அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மூலமாக நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கவில்லை, எங்கள் தலைமையில் தான் தனித்து கூட்டணியை உருவாக்கப் போகிறோம் என கூறிவிட்டார். இது அதிமுகவிற்கு அப்பொழுது மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தாலும் சரி, தற்பொழுது இது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதிமுகவை நிராகரித்த தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கூட்டணிக்கு வரக்கூடிய நிலையில் எந்த கட்சிகளும் தற்பொழுது இல்லை என்றுதான் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு கூட்டணி அமைக்க முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. அது அர்ஜுன் ஆதவ் மூலமாக காய் நகர்த்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அர்ஜுன் ஆதவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டார். மேலும் திருமாவளவன் அவர்கள் நாங்கள் திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறோம், இது கொள்கை சார்ந்த கூட்டணி, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பே இல்லை என அறிவித்து விட்டார். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய கட்சி எதுவும் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. குறிப்பாக திமுக கூட்டணியில் congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகள் போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதுதான் வலிமையான கூட்டணி என்று கூறப்படுகிறது. ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் என்று சொல்லப்படுகிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரான திரு தி வேல்முருகன் அவர்கள் திமுகவிற்கு எதிராக கடுமையாக பேசி வருகிறார். சட்டமன்றத்திலேயே திமுகவிற்கு எதிராக குரல் கொடுத்தார். அதுபோக தற்பொழுது கடலூர் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திமுக அரசு முறையாக நிவாரணம் வழங்கவில்லை. ஒரு சிலருக்கு மட்டும் நிவாரணத்தை வழங்கிவிட்டு மற்றவர்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை. நிவாரணம் கேட்பவர்களையும் சிறைச்சாலைக்கு செல்கிறது. தென் மாவட்டம் மற்றும் சென்னையில் மழை ஏற்பட்ட போது அவர்களுக்கு ஆறாயிரம் கொடுத்த திமுக அரசு கடலூர் மாவட்டத்திற்கு மட்டும் இரண்டாயிரம் கொடுத்து கடலூர் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் நான் எனது ராஜினாமா கடிதத்தையும் எழுதி தயாராக வைத்து விட்டேன். எப்பொழுது வேண்டுமென்றாலும் ராஜினாமா செய்வேன். நான் சொல்வதை திமுக கூட்டணியை சார்ந்தவர்கள் எவரும் கேட்பதில்லை. முதலமைச்சரே என்னை சந்திக்க மறுக்கின்றார். ஆனால் எதிரணியில் உள்ள ராமதாஸ், அன்புமணி ராமதாஸை சந்திக்க நேரம் ஒதுக்குகிறார் என கூறி வருகிறார். எனவே தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் அவர் தமிழக வெற்றி கழகத்தோடு இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவுதான். ஏனெனில் Vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கிய போது tvk என ஆங்கிலத்தில் வருகிறது, தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் tvk என வருகிறது. எனவே Vijay யை அவர் ஏற்கனவே கடுமையாக சாடியுள்ளார். அவர் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைக்க மாட்டார் என்றே தெரிகிறது. இதே போன்று அதிமுக கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள் உள்ளது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கூட்டணியில் இணையும் என்று சொல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என்று சொல்லப்பட்டாலும் அவர்களும் அதிமுக கூட்டணிக்கு செல்ல அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது தற்போதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் தனித்து விடப்பட்டுள்ளது. வரும் காலம்தான் பதில் கூற வேண்டும். நன்றி.